abarimidhavelan சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சப்கான்ஷியஸை ட்ரெயின் பண்ண முடியும்னு நம்புறீங்களா? நீங்கள் சப்ளிமினல்ஸ் கேட்குறதால வாழ்க்கையில் மாற்றம் வரும் நம்புறீங்களா? கண்டிப்பாக வரும். நாம் அதை கேட்கலாம். அதை சப்ளிமினல்ஸ்னால் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சப்ளிமினல்ஸ் அப்படின்னா மனசுக்கு தெரியாமல் நம்ம ஆழ் மனசில் செலுத்தப்படுற நல்ல நேர்மறையான மெசேஜஸ் தான். பெரும்பாலும் இது எல்லாமே ஆடியோஸாக தான் அங்கே இருக்கும். அதை நீங்கள் லோ வால்யூம் அஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அதை வால்யூம் 1ல் உங்கள் மொபைலில் வச்சு நீங்கள் கேட்கலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது டைரெக்டாக நமக்கு கேட்குமா? இல்லவே இல்லை. இது நம்ம சப்கான்ஷியஸ்ன்னு சொல்லப்படுற ஆழ் மனசுக்கு மட்டும் கேட்கும். டைரெக்டாக சப்கான்ஷியஸில் எல்லா மெசேஜஸும் போய் ரெஜிஸ்டர் ஆகுது. இப்படி தாங்க சப்ளிமினல்ஸ் ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு ட்ராக்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே மியூசிக் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் ப்ளஸ் திருப்புகழ் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே ரொம்ப கம்மியான வால்யூமில் வச்சுருக்கோம். மேலே இருக்க மியூசிக் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் பேஸில் இருக்கும். இப்படி வைக்கிறது நம்ம ஆழ் மனசுக்கு மட்டும்தான் கேட்கும், நமக்கு கேட்காது. ஒரு மென்மையான ஒலிக்கும் இசை மூலம் திரும்ப திரும்ப சொல்கிற அஃபர்மேஷன்ஸ், அதாவது சுய பிரகடனம் எல்லாத்தையும் நம்ம ஆழ் மனசு அமைதியாக உள்வாங்கும். இதுக்கு ஏதாவது சயின்டிஃபிக் பேசஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சில ஆய்வுகள் மட்டும்தான் இதை ஆதரிக்குது. நம்ம மனநிலைக்கு லேசான ஒரு உந்துதல் கொடுக்குது இந்த சப்ளிமினல்ஸ். இது மேஜிக் இல்லை, ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறப்ப, அதாவது தொடர்ந்து யூஸ் பண்ணுறோன்னா முழு நம்பிக்கை, நம்ம செயல், அதற்கான விளைவு பார்த்திங்கன்னா சிறந்த பலன் தரும், பெஸ்ட் ரிசல்ட்ஸ். ஃபேக் சப்ளிமினல்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஞ்சரஸ். அதாவது யூடியூப் சேனலில் சப்ளிமினல்ஸ் பார்த்திங்கன்னா ஆபத்து விளைவிக்கிற சப்ளிமினல்ஸ் வச்சு இருக்கலாம். அது நம்ம ஆழ் மனசை ரொம்பவே பாதிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ட்ரஸ்டட் சேனல்ஸ்லேருந்து மட்டும் அதை கேளுங்க. ஏன் நம்ம abarimidhavelan சேனல் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் மற்றும் நேர்மறையான வார்த்தைகளை மட்டும் வச்சிருக்கிற அஃபர்மேஷன்ஸ் ப்ளஸ் சப்ளிமினல்ஸ் வீடியோஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய வர இருக்குது. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் அதை கேட்கலாம். இதை நம்ம நைட்டு தூங்கும் பொழுது வால்யூம் 1 லெவலில் வச்சு நைட்டு ஃபுல்லாக கேட்கலாம். ரிப்பிட்டேஷன் சொல்லப்படுற திரும்ப திரும்ப 21 நாட்கள்லேருந்து 30 நாட்கள் வரை இதை கேட்கலாம். ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் வந்து ஆப்ஷன் தான், உங்கள் மைண்ட் செட்டு தான் எல்லாமே. பாசிட்டிவ் தாட்டுன்னு சொல்லப்படுற உங்கள் மனசில் நேர்மறை எண்ணங்களை மட்டும் வச்சு நீங்கள் இதை கேளுங்க. சப்ளிமினல்ஸ் ஒன்றும் மேஜிக் கிடையாது, ஆனால் இந்த டூல் ரொம்பவே பவர்ஃபுல்லானது நம்ம யூஸ் பண்ணுறோன்னா. இதை ட்ரை பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.